படிப்புக்காக வேலைக்கு சென்ற தன்னை கடுமையாக தாக்கி கொடுமைப்படுத்தியதாகவும், இதனை வெளியே சொன்னால் பள்ளி செல்லும் என்னுடைய தம்பியை லாரி ஏற்றி கொன்று விடுவேன் என மிரட்டியதாகவும் பல்லாவரம் திமுக எம்எல்ஏ ஆன கருணாநிதியின் மகன் வீட்டில் வேலை செய்த பெண் தற்போது கண்ணீர் மல்க பேட்டியளித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநரங்குன்றம் கிராமத்தை சேர்ந்த பதினேழு வயது இளம்பெண் கடந்த ஏழு மாதங்களாக திமுக எம்எல்ஏ ஆன கருணாநிதியின் மகனான ஆண்ட்ரோ மதிவாணன் வசிக்கும் திருவான்மியூர் வீட்டில்தான் வேலை செய்து வந்தார். பனிரெண்டாம் வகுப்பில் நானூற்றி முப்பத்தி மூணு மதிப்பெண் பெற்ற அந்த பெண் குடும்ப வறுமை காரணமாக வீட்டு வேலை செய்ய வந்துள்ளார். இந்த ஏழு மாத காலத்தில் எம்எல்ஏவின் மகன் மற்றும் மருமகளான மெர்லினா தன்னை கடுமையாக தாக்கி கொடுமைப்படுத்தியதாக போலீசில் பரபரப்பான புகார் ஒன்றையும் அளித்திருக்கிறார். இந்த புகாரின் பேரில் நீலாங்கரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம், எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் பாதிக்கப்பட்ட அந்த பெண் மற்றும் எவிடன்ஸ் கதிர் ஆகியோர் மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அந்த பெண் அளித்த பேட்டியில், எனக்கு நடந்தது இன்னொரு பெண்ணுக்கு நடக்கக்கூடாது என்பதால் தான் இதை வெளியே சொல்கிறேன். நான் வேலைக்கு சேர்ந்த இரண்டு நாளிலேயே என்னால் வேலை செய்ய முடியவில்லை, வீட்டுக்கு செல்கிறேன் என சொன்னேன். அதற்கு எம்எல்ஏவின் மருமகள், என்னால் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும், இதென்ன சத்திரமா நீ வந்துட்டு போகிறதுக்கு என்றும், இப்போதே உன் அம்மாவை ஸ்டேஷனில் தூக்கி வைக்கிறேன் பார் எனவும் என்னை மிரட்டினார்கள். நாங்கள் எதுவும் இல்லாதவர்கள் என்பதால் இந்த மிரட்டலுக்கு பயந்து வேலை செய்ய ஆரம்பித்தேன். அவர்களுக்கு இருக்கிற டென்ஷனை வேலை செய்யவில்லை என்று சொல்லி என் மீது காட்டினார்கள். என்னை கடுமையாக அடித்து கொடுமையும் படுத்தினார்கள். குழம்பு கரண்டியை வைத்து ரத்தம் வர வர உடம்பு முழுவதும் அடித்தார்கள். விட்டுவிடுங்கள் என கெஞ்சியும் மனிதாபிமானம் இல்லாமல் தாக்கினார்கள். ஒரு பெண்ணே இன்னொரு பெண்ணை இப்படி கொடுமை செய்தார். அவர்களுக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. சமாதானமாக பேசிக்கொள்ளலாம், பணம் கொடுத்து விடுகிறேன் என்கிறார்கள். இதுவே அவரது பெண்ணை இப்படி செய்துவிட்டு காசு கொடுத்து விடுகிறேன், விட்டுவிடுங்கள் என்று சொன்னால் விட்டு விடுவார்களா என்ன? நான் எம்எல்ஏ வீட்டு மருமகள், இது எம்எல்ஏ வீடு என்று சொன்னால் எவன் வந்து கேட்பான் என அழுத்தி சொல்வார். என்னை ஒன்றும் இல்லாத நாய் என்றும் என்னுடைய ஜாதியை வைத்தும் கடுமையாக பேசுவார். என்னையும் எனது அம்மாவையும் ரெட்லைட் ஏரியாவுக்கு போங்க, நிறைய சம்பாதிக்கலாம் என்று அடிக்கடி சொல்வார். எங்களிடம் ஒன்றுமில்லை என்றாலும் மானமும் மரியாதையும் இருக்கிறது. மிளகாய் தூளை கரைத்து குடிக்க வைத்துவிட்டு வேலை செய் என்று சொல்வார்கள். என்னால் எப்படி வேலை செய்ய முடியும்? காலை ஆறு முப்பது மணிக்கு எழுந்தால் இரவு ஒன்று முப்பது மணி வரை வேலை செய்ய சொல்வார்கள். துடப்பம் செருப்பு கொண்டு அடித்திருக்கிறார்கள். விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சியும் விடவில்லை. முடியை வெட்டி விட்டார்கள். ஹேர் ஸ்டைன் ஹேர் ஸ்ட்ரைட்டரை வைத்து சூடும் வைப்பார்கள். என் தலை முழுவதும் காயமாக உள்ளது.
என் கைகளை தூக்கச் சொல்லி குழம்பு கரண்டியை கொண்டு மெர்லினா என்னுடைய மார்பில் அடிப்பார். என்னை கீழே படுக்க வைத்து என் முகத்தில் செருப்பை காலால் எட்டி உதைப்பார். இரண்டு கைகளிலும் கன்னத்திலும் தாடையிலும் சூடு வைத்துள்ளார். ஒரு நாள் ஆடைகளை கலட்டி நிர்வாணமாக்கி என்னை கடுமையாக தாக்கினார். ஆண்டோ மதிவாணனும் என்னை இரண்டு முறை அடித்திருக்கிறார். ஒரு முறை ஆண்டோ தன்னுடைய மனைவியான மெர்லினாவிடம், நீ அந்த நாயை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், ஆனால் என் குழந்தை முன்னால் அடிக்காதே, அதனால் நம் குழந்தை பாதிக்கப்படுகிறது என்று கூறினார். அன்று முதல் அவர்களுக்கு இடையே பிரச்சனை வந்தது. அதற்கும் நான் தான் காரணம் என்று கூறி மெர்லினா என்னை கடுமையாக அடித்து சித்திரவதையும் செய்தார். கடந்த எட்டு மாதங்களாக நான் அடிவாங்காத நாட்களே கிடையாது. இவ்வளவு கொடுமையை செய்துவிட்டு மருத்துவமனைக்கு கூட அழைத்துச் செல்ல மாட்டார்கள். என்ன நடந்தாலும் நானே தான் என்னை பார்த்து கொள்வேன். என்னை ரேஷன் அரிசி தான் சாப்பிட சொல்வார்கள். இரண்டு நாளுக்கு ஃப்ரிட்ஜில் வைத்து சாப்பிட சொல்வார்கள். அங்கிருந்து வருவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னால் கூட துணி காய வைக்கவில்லை என்று சொல்லி கரண்டியை வைத்து அடித்தார்கள். இதில் எனது கண்ணும் வீங்கிவிட்டது. தினமும் என்னை சமைக்க விட மாட்டார்கள். எனக்காக ஒரு நாள் தான் சமைக்க சொல்வார்கள். அதை வைத்து இரண்டு நாள் சாப்பிட சாப்பிட்டுக்கொள் என்று சொல்வார்கள். சாப்பாட்டை ஃப்ரிட்ஜில் வைத்து வைத்து தான் நான் சாப்பிட்டு வந்தேன். எனக்கு இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து விட்டதாகவும் ஒரு படிவத்தை தயார் செய்தார்கள். அதில் மூன்று வருடம் இங்குதான் வேலை செய்வேன், வேறு எங்கும் செல்ல மாட்டேன், அப்படி சென்றால் என் மீதும் என் அம்மா தம்பி மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலாம் எனவும் அதில் குறிப்பிட்டிருந்தார்கள். ஏழு மாதங்களாக என் அம்மாவை பார்க்க விடவில்லை. என்னை இப்படி கொடுமைப்படுத்தியதை அம்மாவிடம் சொன்னால் பள்ளிக்கு செல்லும் உன் தம்பியை லாரி ஏற்றி கொண்டு விடுவேன் எனவும் மிரட்டினார்கள். போலீஸ் கூட நாங்கள் சொல்வதை தான் நம்புவார்கள் என்பார். எனது குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேண்டும். படிப்பு செலவுக்காக வேலைக்கு சென்றேன். எனது ஒரு வருட படிப்பே போய்விட்டது என கண்ணீர் மல்க தெரிவித்திருக்கிறார். தற்போது இவர் அளித்த இந்த பேட்டிதான் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.